பிள்ளையார் சிவபெருமானுடைய பாதங்களில் விழுந்து வணங்கி, தந்தையே, நான் உங்களுடைய புதல்வனா பிறந்து மாபெரும் பாக்கியம் அடைஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி பார்வதி தேவியையும் நமஸ்கரிச்சாரு. அதுக்கப்புறமா அவர் மகாவிஷ்ணுவையும் வணங்கினாரு. மகாவிஷ்ணு தனக்கு பக்கத்துல பிள்ளையாரை அழைச்சு ஆசிகள் சொன்னாரு. அப்ப பிள்ளையார் விஷ்ணுவுடைய ஒளியில நீல நிறத்துல காட்சி கொடுத்தாரு. அவருக்கும் விஷ்ணுவுக்கும் பல ஒற்றுமைகள் இருப்பதை எல்லாரும் பார்த்தாங்க. விநாயகர் பிரம்மதேவரை வணங்கினாரு. பிரம்மதேவரும், மகா கணபதி, நீ முதல் பூஜையை ஏத்துக்கோ அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா பிள்ளையார் லட்சுமி தேவியையும் சரஸ்வதி தேவியையும் வணங்கினாரு. அதுக்கப்புறமா பிள்ளையார் லட்சுமி தேவியையும் சரஸ்வதி தேவியையும் வணங்கினாரு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாம 3 பேரும் முதல்ல ஒன்னா ஒரே தாய் வயிற்றுல பிறந்தாலும் அதுக்கப்புறமா பாற்கடலிலிருந்தும் பிரம்மனுடைய நாவிலிருந்தும் நாங்கள் தனித்தனியாக வந்தோம். பார்வதி தேவி முதல்ல தட்சனுடைய புதல்வி சதி தேவியாகவும் அதுக்கப்புறமா இமவனுடைய புதல்வியாகவும் பிறந்தாங்க. ஜெயலட்சுமிங்கிற சித்தியையும் வித்யாவதிங்கிற புத்தியையும் விநாயகருக்கு ஏற்ற மனைவிகள்னு நினைக்கிறோம். அவங்கள பிள்ளையாருக்கு தாமதிக்காம மனம் முடிச்சு வைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா லட்சுமி தேவி என்ன சொன்னாங்கன்னா, ஜெயலட்சுமியோடு விளங்குற விநாயகரை நம்பினவங்களுக்கு எந்த வேலையும் வெற்றிகரமாகவே முடியும். ஏன்னா ஜெயலட்சுமி என்னோட அம்சம், பிள்ளையார் மணந்து கொள்ள போகிற பெண் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமா சரஸ்வதி தேவி என்ன சொன்னாங்கன்னா, பிள்ளையார் அறிவை அளிப்பவர், கல்வி புகட்ட ஆரம்பிக்கும் முன் யாவரும் இவரையே வணங்குவார்கள். என்னுடைய அம்சமான வித்யாவதி என்ற புத்தி என்பவள் இவரை மணந்து கொண்டு வாழட்டும்னு சொன்னாங்க. பிள்ளையாரோ கொஞ்சம் திகைச்சு போய் எல்லாரையும் பார்த்து என்ன சொன்னார்னா, எனக்கு இப்ப திருமணம் வேண்டாம், அதுக்காக பல தடங்கல்களை நானே ஏற்படுத்தி கொள்ள போகிறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப பிரம்மதேவரும் மற்றவங்களும் 1000 தடங்கல்களே வந்தாலும் இந்த கல்யாணம் நடந்தே தீரும்னு சொன்னாங்க. அப்ப நாரதர் முன் வந்து, விநாயகரே, இந்த மாதிரி திருமணத்திலிருந்து தப்பிவிட முடியாது. திருமணம் செஞ்சுக்கிறதும் வேலை பார்க்கறதும் ஆண்களுக்கு அழகு. திரிமூர்த்திகளும் திருமணம் செஞ்சுக்கிட்டு ஆக்கல் காத்தல் அழித்தல்னு 3 தொழில்களையும் செஞ்சு வராங்க. அதனால சித்தி புத்திகளை மணந்து 8 சித்திகளையும் 8 செல்வங்களையும் உன்கிட்ட வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தம்முடைய வீணையை மீட்டி மங்கள கீதம் வாசிச்சு முடிச்சாரு. தேவர்கள் அவங்கவுங்க இருப்பிடங்களுக்கு திரும்பினாங்க. சிவபெருமானும் பார்வதியும் பிள்ளையாரோடு கைலாசத்துக்கு போனாங்க. நாரதர் மூஷிகாசுரனான வஜ்ரதந்தன் கிட்ட போயிட்டு, உன்னை தோற்கடிச்ச கணபதி பிள்ளையாரா புகழ் பெற்று விளங்குறாரு தெரியுமா அப்படின்னு பேச்ச ஆரம்பிச்சாரு. அவனும், பிள்ளையாரா, யாருடைய பிள்ளையா ஆனாரு அப்படின்னு கேட்டான். நாரதர் அதுக்கு, எல்லாம் அந்த சிவனாருடைய பிள்ளையாகத்தான் ஆனாரு. இதோ பாரு, வரங்களை அளிக்க பிரம்மதேவன் இருக்கிற வரைக்கும் கவலையே இல்லை. நீ யானை முகம் கொண்ட பிள்ளையாரை எப்படி பழி வாங்க வேணுமோ அப்படி வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அதுபடியே வஜ்ரதந்தன் பிரம்மதேவரை குறித்து கடுமையா தவம் செஞ்சா.
அவனோட தவத்தால மகிழ்ந்து போன பிரம்மதேவரும் அவனுக்கு முன்னாடி தோன்றி, வஜ்ரதந்தா, என்ன வேண்டும் உனக்கு அப்படின்னு கேட்டாரு. வஜ்ரதந்தனதுக்கு, இன்னல்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து உருவாக அந்த உருவம் என்னுடைய சொற்படி நடக்க செய்ய வேண்டும், இதுதான் நான் கோருவது அப்படின்னு சொன்னான். பிரம்மதேவரும் அப்படியே இன்னல்களையெல்லாம் ஒன்று திரட்டி ஒரு உருவத்தை உருவாக்கி வஜ்ரதந்தனுக்கு முன்னாடி நிறுத்தினாரு. அவனோட கண்களுக்கு எதுவுமே தெரியாம போச்சு. அதனால பிரம்மதேவர் சூட்சும திருஷ்டியை வஜ்ரதந்தனுக்கு கொடுத்து அந்த உருவத்தை பார்க்க செஞ்சாரு. அது சாதாரணமானவங்களுடைய கண்களுக்கு புலப்படாம கருப்பு நிறத்துல இருந்துச்சு. பிரம்மதேவருடனே, வஜ்ரதந்தா, இதுதான் நீ கேட்ட உருவம். இதனால பலவித இன்னல்களை நீ வரவழைக்கலாம். அவற்றால பயங்கர அழிவு ஏற்படும். இது நோய், பஞ்சம், பட்டினி, போர்னு பல உருவங்களை எடுத்து உலகத்தையே வாட்டுற சக்தி பெற்றது. இதை நீ எப்படி உபயோகிக்க வேண்டுமோ அப்படி உபயோகிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சாரு. மூஷிகாசுரன் அந்த உருவத்துக்கிட்ட போயிட்டு, நீ பெரிய யானையாகி அசுரகுணம் கொண்டு விக்னேஸ்வரரான பிள்ளையார தாக்கி ஒழிச்சுடு அப்படின்னு சொன்னான். அதுவும் யானை மாதிரி பயங்கரமா கண்களை உருட்டி கோரைப்பற்களை கொண்டதா மலையே செல்வது மாதிரி ஆகாயத்துல கிளம்பி பிள்ளையார நோக்கி போச்சு. கஜாசுரன் உருவத்துல வந்த இன்னல்களுடைய உருவம் பிள்ளையாருக்கு முன்னாடி வந்து பூமியை மிதிச்சு அதிர செஞ்சுது. அது என்ன சொல்லுச்சுன்னா, ஏய், நான் கஜாசுரன், என் உருவமே யானை போன்றது. பிள்ளையாரே, உனக்கு யானை முகம் மட்டுமே உள்ளது, உன்னை ஒழித்து கட்டவே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லுச்சு. விநாயகர் எதுவுமே கேளாதவர் மாதிரி, ஆஹா, எதையாவது துண்டு துண்டாக்கி சாப்பிட வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகிறது, என் கோடாலியை தீட்டி கொடுக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டே தம்முடைய கோடாலிய அவன் இருந்த இடத்துல போட்டாரு. அது அவனோட காலில் பட்டு அந்த காலையே துண்டிச்சிருச்சு. அவன் போத்துன்னு கீழே விழுந்தான். பிள்ளையார் அவனோட உடல் மேலே ஏறி நின்று களிநடனம் புரிய தொடங்கினாரு. அவனோ, ஐயோ, என்னை விட்டுடுங்க, பிரம்மதேவர் வஜ்ரதந்தனுக்கு கொடுத்த வரத்தின் பயனா இன்னல்களை எல்லாம் ஒன்றாக்கி உருவமா படைச்சு என்ன சிருஷ்டித்தார். நான் கஜாசுரனா வந்த தக்க தண்டனை பெற்றேன் அப்படின்னு சொன்னான். விநாயகருடனே, நான் தான் இன்னல்களை போக்குற விக்னேஸ்வரனாச்சே, அது தெரிஞ்சும் என்ன எதிர்த்த, அதனால உன்னை விட்டு வைக்கிறது சரியல்ல. நீ காளிந்தி மடுவுல காளி என்கிற விஷப்பாம்பாகி மறைஞ்சிரு. கிருஷ்ண பரமாத்மா தம்முடைய பால்ய லீலையால உன்னை கொல்வாரு. அவருடைய திருவடி உன்னுடைய தலை மீது படும், உன்னுடைய பாவம் போகும். உன் தலைகள் மேல அவருடைய திருவடி பதிந்து விடுமாதலால உன்னுடைய வம்சத்தவர்களுடைய தலைகளிலும் அந்த சின்னம் இருந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கோடலியால கஜாசுரனை துண்டு துண்டுகளாக்குனாரு. அவை அணுவணுவாகி ஆகாயத்துல கிளம்பி மறைஞ்சுது. தேவர்கள் விக்ன விநாயகர் மீது மலர்களை பொழிஞ்சாங்க.